தமிழகத்தில் டிஜிபியாக இருந்த சங்கர் ஜிவால் பணி ஓய்வு பெற்ற நிலையில் அடுத்த டிஜிபியை தேர்வு செய்யாமல் பொறுப்பு டிஜிபியாக வெங்கட்ராமன் அவர்களை தமிழக அரசு தேர்ந்தெடுத்திருக்கிறது. இதற்கு அண்ணாமலை அவர்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். என்ன அவங்க சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே 6 பேர் காத்திருப்பு பட்டியல் இருக்காங்க. முறையாக நீங்க ஒரு டிஜிபியை நியமனம் பண்ணணும்னா அதுல இருந்து ஃபர்ஸ்ட் 3 பேர் யாரோ அதுல ஒருவரை நியமனம் செய்திருக்க வேண்டும். ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் தலையிட்டும் கூட இப்படி டிஜிபியாக ஒருவரை நியமிக்காமல் இருக்கிறார்கள். இது வந்து ஒரு நீதிமன்ற அவமதிப்பாக கூட பார்க்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம 9வது இடத்துல இருக்கக்கூடிய ஒருவரை பொறுப்பு டிஜிபியாக நியமித்திருக்கிறார் அப்படின்னா ஏன் இந்த மாதிரி இவங்க செய்யணும், இது வந்து ஒரு பொறுப்பற்ற செயல் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சொல்லியிருக்கார். அதே போல இந்த சங்கர் ஜிவால் அவர்களுடைய பிரிவுபச்சார விழாலேயோ அல்லது இந்த அதாவது பொறுப்பு டிஜிபியினுடைய நியமன விழாலேயோ மற்ற டிஜிபிக்கள் யாரும் இந்த கீழே உள்ள ரேங்கிங்ல உள்ளவங்க யாரும் கலந்து கொள்ளவில்லை என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்கது.
இதுக்கு அப்பாற்பட்டு நான் ஒரு விஷயத்தை பார்க்கிறேன். இது வந்து ஒரு உள்நோக்கத்துடன் செய்யப்பட்டதாக நான் பார்க்கிறேன். ஏன்னா திமுக என்பது ஓங்கோல் குடும்பம், அதானே திமுக.
ஆமா,
அதனால ஓங்கோல் குடும்பம்ங்கிறதுனால ஆந்திரால இருந்து பல விஷயத்தை காப்பி அடிப்பது என்பது அவர்களுக்கு ரொம்ப சகஜமான விஷயம். ராஜசேகர ரெட்டி பையன், அதாவது YSR Jaganmohan Reddy, இவர் சீஃப் மினிஸ்டரா இருக்கும்போது இதே மாதிரியான ஒரு வேலையை செய்தார்.
D
என்ன வேலையை செய்தார் அப்படின்னு சொன்னா, அங்க டிஜிபி ரிசைன் பண்றார். அங்க டிஜிபி ரிசைன் பண்ண உடனே என்ன பண்றாங்க, இன்டெலிஜென்ஸ்ல ஒருத்தர் இருந்தார். அதாவது காப்பி அடிக்கிறவன் வந்து ஒரிஜினலா தப்பு பண்ணவனையும் மிஞ்சி செய்யணும், அதுதான் தமிழ்நாடு. அதனால முதல்ல அதை சொல்லிட்டு இங்க வரேன். அப்ப என்ன பண்ணாங்க, இன்டெலிஜென்ஸ்ல வந்து கசிரெட்டி ரவீந்திரநாத் ரெட்டி, ராஜேந்திரநாத் ரெட்டின்னு ஒருத்தர் இருந்தார். இந்த கசிரெட்டி ராஜேந்திரநாத் ரெட்டிங்க கூடியவருக்கு வந்து அவங்க வந்து டிஜிபி பொறுப்பு எக்ஸ்ட்ராவா பார்க்க கொடுக்குறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், Extra charge as DGP.
DGP.
Extra charge டிஜிபிக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த இடத்த ஆஞ்சநேயலுன்னு ஒருத்தரை வந்து ப்ரமோட் பண்றாங்க. எதுக்கு? இன்டெலிஜென்ஸுக்கு. நான் சிமிலாரிட்டிஸை நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு ஏன் இது உள்நோக்கம் கொண்டதுன்னு சொல்றேன். அந்த இந்த வரலாறு தெரியாம நமக்கு அதை புரிஞ்சுக்க முடியாது. அந்த ஆஞ்சநேயலுவை வந்து இவங்க வந்து அங்க அப்பாயிண்ட் பண்றாங்க. இந்த கசிரெட்டி ராஜேந்திரநாத் ரெட்டிங்க கூடியவர் வந்து புலிவந்துலா மாவட்டத்தை சேர்ந்தவர், அதாவது ராஜசேகர ரெட்டிக்குள்ள சொந்த மாவட்டத்தை சேர்ந்தவர். அப்ப ஆனா ஒண்ணு, இந்த டாப் 5 டிஜிபியில அவர் இருந்தார். இப்ப இவரை மாதிரி அதுல கூட இல்லாமல் இல்லை. ஓகே, அதுலயாவது அதுல ஒரு விஷயம் இருந்தது. அவரை கொண்டு வந்த உடனே இவர் ஆஞ்சநேயர் தூக்கி அங்க போட்டாங்க. இவங்க என்னெல்லாம் பண்ணினாங்கிறதுக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, ஆஞ்சநேயலு இருக்கக்கூடிய நேரத்துல சந்திரபாபு வந்து எலெக்ஷன் வருது. அதுல இருந்து ஒரு வருஷத்துல எலெக்ஷன் வருது. எலெக்ஷன்ல சந்திரபாபு நாயுடுக்குள்ள எலெக்ஷன் கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் நுழைந்தது.
அங்க வந்த செய்தி சொல்றேன். அப்படியே இங்க வாங்க, டேவிட்சன் தேவாசீர்வாதம்னு ஒருத்தர் இங்க வச்சுக்கோங்க. இப்ப ஆம்புலன்ஸ் நுழையிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ரைட்டா? இப்போ எடப்பாடி கூட்டத்துல எல்லாம் ஆம்புலன்ஸ் நுழைகிறது, அங்க வந்து அதே இது நடந்தது.
ஆமா, ஆம்புலன்ஸ் நுழைஞ்சது.
கடைசியா என்னாச்சுன்னு சொன்னான்னா, வெவ்வேறு பிரச்சனைகள், அதாவது பல அரசியல் கட்சி கூட்டங்கள்ல கரண்ட் போறது. ஆனால் ஜெகன்மோகன் ரெட்டி கூட்டத்துல ஒருக்க கரண்ட் போச்சா, அப்ப யாரோ கல்லெறிஞ்சாங்களாம், கல்லெறிஞ்சவன் டிடிபி காரன் எல்லாம் இவர்கள் பிடித்து அடித்தார்கள். இதெல்லாம் அந்த நேரத்துல அந்த எலெக்ஷன் நடந்த, அதாவது நான் என்ன சொன்னேன்னா, இந்த ஒருத்தர் பொறுப்பெடுத்தார்ல டிஜிபியா, டிஜிபியா பொறுப்பெடுத்ததுக்கு அப்புறமும் ஆஞ்சநேயலும் அங்க இன்டெலிஜென்ஸ்ல வந்தப்புறம் நடந்த சம்பவங்கள் இதெல்லாம்.
ஆமா ஆமா, அதுக்கப்புறம்
சார் இது அங்க நடந்தது. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி மீட்டிங்ல கூட ஒரு இந்த மரத்துக்கு மேல ஏதோ ஒண்ணுன்னு, அப்புறம் மோடி நீ இறங்கினா தான் நான் பேசுவேன்னு சொன்னது. அதுக்கப்புறம் எஸ்பிஜி வந்து இந்த மாதிரியான பிரைம் மினிஸ்டர் மீட்டிங்ல இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாதுன்னு ஆந்திராவுக்கு எழுதினது. இதெல்லாம் இந்த பீரியட்ல நடந்த விஷயங்கள். இப்ப பாருங்க, நம்ம ஊர்ல எடப்பாடியார் கூட்டத்துல ஆம்புலன்ஸ் ஓடுறது, அதே மாதிரி பொறுப்பு டிஜிபியாக பொறுப்படுத்தது, அதே மாதிரி இன்டெலிஜென்ஸ்ல இங்க டேவிட்சன் தேவாசீர்வாதம்னு ஒருத்தர் இருக்கிறது, அங்க ஆஞ்சநேயலுங்கிறவர் இருந்தது. சிமிலாரிட்டி நல்லா தெரியுது இல்ல?
கண்டிப்பாக.
அப்ப இது தேர்தல்ல எப்படி வந்து ஜெகன்மோகன் ரெட்டி அந்த தேர்தல்ல ஜெயிப்பதற்காக காவல்துறையை எப்படி பயன்படுத்தினாரோ, ஓங்கோல் குடும்பம் ப்ரூவ் ஆச்சா?
கண்டிப்பா.
படிக்க வேண்டியதை படிச்சு விட்டாங்களா?
ஆமா.
ஆனா அங்க அட்லீஸ்ட் அந்த 5 பேர் லிஸ்ட்லயாவது அவர் இருந்தார். யாரு? கசிரெட்டி ராஜேந்திரநாத் ரெட்டி இருந்தார்.
கஸ்தூரி ராஜேந்திரநாத் ரெட்டி,
இவ இது அவர்லையும் இல்லை. ஆனா ஒரு அதுக்கப்புறம் அது வரலாற்றுல இன்னொரு விஷயமும் தெரிஞ்சுக்கணும். அந்த ஆஞ்சநேயலுங்கிறவர் இப்ப சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இப்ப கம்பி எண்ணி கொண்டு இருக்கிறார் ஜெயில. அப்புறம் இந்த கசிரெட்டி ராஜேந்திரநாத் ரெட்டி அவரை ரிட்டையர்டாக விட்டாங்க.
ராஜேந்திரநாத்.
ஆனா அவரை வந்து ஒரு ரூம்ல வந்து உட்காந்துக்கிட்டு டெய்லி ரைஸ் ரோஸ்டர்ல கையெழுத்து போட்டு போகக்கூடிய ஒரு ஆளாக இருந்தார். அவர் மேலே இப்போ ஏதோ கேஸ் பெண்டிங் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ முடிவும் எப்படியெல்லாம் வரும் என்பதையும் புரிஞ்சுக்கணும். ஆனா ஒரு வித்தியாசம் இருக்கும். நான் விசாரித்ததுல வர திரு வெங்கட்ராமன் அவர்கள் ஒரு நல்ல ஆபீசர்னு தான் நான் கேள்விப்பட்டேன். அவர் மேல எந்த ஒரு கரப்ஷன் சார்ஜும் இல்லை நமக்கு தெரிஞ்சவரை. நல்லா படித்தவர், போலீஸ் ரிஃபார்ம்ஸ் எல்லாம் கொண்டு வந்தார். இன்னைக்கு பேப்பர்லெஸ்ஸாக காவல்துறையை ஆக்கியவர் அவர். ஸோ இந்த இவ்வளவு திறமைகள் உள்ளவர், அதிலெல்லாம் நம்ம வந்து அவரை சந்தேகப்படுறதோ குறைத்து மதிப்பிடுவதற்கோ வாய்ப்பில்லை. ஆனால் நான் கேட்ட மட்டும் அவர் எப்படின்னா, அவர் ரொம்ப நல்லவர், ஆனா வல்லவர் இல்லைன்னு கேள்விப்பட்டேன்.
வல்லவர் இல்லைன்னா எப்படி நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, நம்ம ராதாகிருஷ்ணன் ஒரு IAS officer இருந்தார். ரொம்ப நல்லவர், ரொம்ப வல்லவர். ஆனா அண்ணா நகர் பார்க்கில் வந்து திமுக காரன் வந்து கட்டிங் கொடுன்னு மிரட்டும் போது, ஐயா அந்த கட்டிங்கை நானே கொடுக்குறேன்னு சொன்னவர். நல்ல ஆபீசர் தான். ஆனா என்ன பண்ணியிருக்கணும், திமுக காரன் ஒரு ஓப்பனா ஒரு இடத்துல கட்டிங் கேட்டா அந்த ஸ்டால்காரங்களுக்காக நான் கட்டிங் கொடுக்குறேன்னு வந்து திமுக காரங்க நல்ல ஆபீசரா இருந்து என்ன பயன்? அந்த மாதிரி இவரை பத்தி நான் கேட்டது என்னன்னா, நமக்கு எதுக்கு பிரச்சனை அப்படின்னு இருக்கிறதை வைத்து ஓட்டி கொண்டு சென்று விடுவார். நல்ல மனுஷன். ஆனால் லிஸ்டில் இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ் இவங்க யாரும் திமுக காரங்க சொல்றதையும் டேவிட்சன் தேவாசீர்வாதம் சொல்றதுக்கு எஸ் சார்னு போட மாட்டாங்க. அதனால இந்த 8 பேர் புறக்கணிக்க. அப்படியே நீங்க வந்து ஆக்டிங்கா போட்டிருந்தால் கூட, ஒரு ஆள் ஆக்டிங் போட்டு நீங்க லிஸ்ட் அனுப்பியிருந்தால் கூட, இந்த பேனலுக்குள்ள வரக்கூடிய தகுதி உள்ளவங்களோட லிஸ்ட்லயே அனுப்பி இருக்கணும்.
ஆமா,
அப்ப அதையே அனுப்பல அப்படின்னா என்ன பிரச்சனை அப்படின்னா, டேவிட்சனுக்கு வந்து அவங்க எஸ்மேன் போடுவாங்களான்னு தெரியாது. இதுதான் பிரச்சனை. இவர் நல்ல மனுஷன், ஆனா வல்லவர் இல்லை. அப்போ இவரை முன்னாடி நிறுத்தி டிடியை வச்சு என்னெல்லாம் பண்ணணுமோ பண்ணிட்டு போயிடலாம். ஆந்திரா மாடல் அப்படியே இங்க வந்து ரெப்ளிகேட் ஆகுது. அங்க ஆனா ரவீந்திரநாத் ரெட்டியும் விவரமான ஆள், அவருக்கு மேல அந்த நல்ல இது இல்லை. ஆனா வெங்கட்ராமன் சாருக்கு மேல எனக்கு தெரிஞ்சு இதுவரை அவரை பத்தி யாரும் குறையாக சொன்னதில்லை. ஆனா மன்மோகன் சிங்கை ஞாபகம் வச்சுங்க, ஒரு நல்ல மனுஷன். ஆனா சுத்தி நடந்ததெல்லாம் கடைசியில் அவ்வளவு கெட்ட பேருக்கு அவர் தானே தலையில அட்சதையை போட்டுக்கிட்டாரு.
யோக்கியத்தனங்கள். ஆமா ஆமா
நாளைக்கு இவர் நிலைமை இப்படித்தானே ஆக போகுது. அடுத்தது இப்போ அண்ணாமலை அவர்கள் இந்த விஷயத்தை கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருந்தார். 8 சீனியர் ஆபீசர்ஸ் இருக்காங்க. இவங்க 8 பேரையும் இப்ப நம்ம இருக்கக்கூடிய பிரசன்ட் சென்னை கமிஷனர் உட்பட யாரும் போகல.
ஆமா, யாரும் போகல.
அப்ப இவங்க இவ்வளவு பேரையும் நீங்க தூர தள்ளிப்பட்டு ரொம்ப ஒரு ஜூனியர் ஆபீசரை மேல போயாச்சுன்னா எப்படி போவாங்க? அந்த கேடர்ல இருக்கிற ஒரு 5 பேர்ல ஒரு ஆள் அப்படின்னா எஸ் அண்டர்ஸ்டாண்டபிள், 5ல யாராவது ஒரு ஆளை போடலாம் அப்படின்னு.
எஸ்.
இப்ப இதை நீங்க போடுறீங்கன்னா இந்த 8 பேரும் தகுதியற்றவர்கள்னு தமிழ்நாடு அரசு சொல்றதா? அப்ப அவங்க இவ்வளவு வருஷமா ஏர்ன் பண்ணி வச்சிருந்த reputation, central government supreme court கொடுத்த வழிகாட்டுதலின்படி எல்லாத்தையும் ஏர்ன் பண்ணி வச்சிருக்கிறவங்க. அப்ப இவங்க யாரையுமே நான் நம்ப மாட்டேன், இவங்க யாருமே இதுக்கு சரியில்லை அப்படின்னு சொன்னா சுப்ரீம் கோர்ட்டை மட்டும் நீங்க ஓவர்சீ பண்ணல, நீங்க எதையும் ஓவர் இது பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னா ஒரு பதவிக்கு வருவதற்கு இதெல்லாம் தகுதி அப்படின்னு ஒண்ணு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கல்ல.
ஆமா, ரூல்ஸ்.
அப்ப அதையும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்? ஏன்னா அவன் நான் சொல்லி கேட்க மாட்டானே. அப்ப காவல்துறை என்பது திமுகவின் எக்ஸ்டெண்டட் அணியான்னு ஒரு கேள்வி கேட்கணும்ல.
கண்டிப்பாக.
இப்ப போலீஸ்ன்னு வைங்க, ஐபிஎஸ் ரேங்க் இல்லாம நீங்க வந்து எஸ்பி, டிஐஜி, ஐஜி ஆக்க முடியுமா?
முடியாது.
ஆனா முந்தானத்துக்கு பிறந்த இன்ப நீதியை நீங்க இன்னைக்கு தலைவராக்கலாம் திமுக முடியும், திமுக முடியும்.
ஆக்கலாம். ஆமா. கண்டிப்பா.
ஆனா கவர்மெண்ட்ல முடியுமா?
முடியாது.
முடியாது இல்ல.
முடியாது.
நீங்க நாளைக்கு இன்ப நிதிக்கு ஒரு குழந்தை பிறக்குது, நீங்க அதை அப்படியே சிஎம் ஆக்கலாம்.
ஆமா.
அப்படியே சிஎம் ஆக்கும் போது கூட ஒரு கேள்வி வரும், எப்பா அதுக்கு அந்த ஓட்டு போடுற வயசு வந்துருச்சான்னு ஒரு கேள்வி வரும்.
கண்டிப்பா.
6 மாசத்துக்குள்ள அது எம்எல்ஏ ஆகணுங்கிற ஒரு கேள்வி வரும்.
ம்.
அதாவது இருக்குல்ல.
இருக்கு.
திமுக பொறுத்தவரை அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
கிடையாது. தலைவர் யார் வேணா வரலாம்.
கர்ப்பத்தில் இருக்கும் போதே சிஎம்னு நீங்க அறிவிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனா நாட்டோட சட்டம்னு ஒண்ணு இருக்கே, அந்த சட்டத்துக்கு இப்படி சில விஷயம் விதிமுறைகள்லாம் இருக்க, அந்த விதிமுறையை மீறி நான் செய்ய முடியாதே.
முடியாது.
அப்ப இங்க இந்த விதிமுறையும் மீறப்பட்டு இருக்கிறதே. அப்ப இது உள்நோக்கம் கொண்டது இல்லாம என்ன? ரெண்டாவது, இது போலீஸ் ஆபீசர்ஸோட முறையில வந்து இது டிஸ்ட்ராய் பண்ணுமா பண்ணாத?
நிச்சயமாக.
நான் ஐபிஎஸ் இவ்வளவு வருஷம் சர்வீஸ் போட்டிருக்கேன், எனக்கு உள்ள ரிக்வயர்ஸ் குவாலிஃபிகேஷன் இது, so I am suppose to be the DGP or அதுக்கு ஈக்குவலன்ட் ரேங்க்ல நான் இருக்கணும்.
DGP.
ஆனால் நான் ஒரு குடும்பத்துக்கு நான் ஜால்ரா போடலே என்பதற்காக எனக்கு அந்த இடத்துக்கு வர முடியாது அப்படின்னு சொன்னா, தமிழ்நாடு காவல்துறையில வந்து போஸ்டிங், தமிழ்நாடு காவல்துறை ப்ரமோஷன் என்பது திமுக கட்சிக்கு ஏவல் செய்வதை வைத்துத்தான் தீர்மானிக்கப்படுகிறதாங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல.
நிச்சயமாக.
இதுக்கப்புறம் நீங்க வந்து இங்க இருந்து லிஸ்ட்டை கொடுப்பீங்களா?
ம். ஆமா.
அதுக்கிடையில எலெக்ஷன் வந்துடும்.
ம். நிச்சயமாக.
ஏன்னா இப்ப வந்து நமக்கு September,
ஆமா.
October, November, December, ஜனவரி, பிப்ரவரி மார்ச்ல எலெக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட் வரும்.
December, ஜனவரி, பிப்ரவரி அனௌன்ஸ் பண்ணிட்டு
இப்ப அந்த ஆந்திரா மாடல் அப்படியே இப்ப இங்க கொண்டு வச்சு பாருங்க, கரெக்டா ஒர்க் அவுட் ஆகுதா?
கண்டிப்பாக.
அதனால இது 100க்கு 100 உள்நோக்கம் கொண்ட ஒரு விஷயம், போலீஸுக்குள்ள முறையில வந்து டிஸ்ட்ராய் பண்ற விஷயம், நாட்டோட லா அண்ட் ஆர்டரை பத்தி கவலைப்படாம எலெக்ஷனை மட்டும் மையப்படுத்தி காவல்துறையை ஏவல் துறையாக நான் நடத்துகிறேன் அப்படிங்கிறத பகிரங்கமாக ஒரு அரசு அறிவிச்சிருக்கு.
எனக்கு என்ன வருத்தம்னா, இதுல ஒரு ஹானஸ்ட் ஆபீசர், ஒரு நல்ல மனுஷன், பல ரிஃபார்ம்ஸை கொண்டு வந்த ஒரு ஆபீசர், அவர் இதில் பலிகடாவாக்கப்படுகிறார்.
உண்மை.
எப்படி நம்ம ராதாகிருஷ்ணன் சார் பலிகடாவாக்கப்பட்டாரோ, ஒரு திறமையான ஆள், அவரை கார்பரேஷன் கமிஷனராக போட்டு இவங்க பண்ண கூத்து, அப்புறம் அவரையும் அவமானப்படுத்தி. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா, பியூரோக்ரஸியில் இருக்கிறவங்க புரிஞ்சுக்கணும். நீங்க படிச்சு உங்க திறமையால் நீங்க முன்னுக்கு வந்தீங்க.
நிச்சயமாக.
இவங்களுக்கு தோச்சு போடுறதுக்கு நீங்க யாரும் வரல. உங்களை நாங்கெல்லாம் மதிக்கிற காரணம் என்னன்னா, நீங்க ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ், போலீஸ் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி யூபிஎஸ்சியில ரேங்க் ஹோல்டர்ஸா வந்தவங்க.
கண்டிப்பாக.
அந்த மரியாதையை கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னு இருக்கார் வள்ளுவர். தயவு செய்து நீங்க அப்படியெல்லாம் நீங்கள்லாம் நிற்க வேண்டும்னு நாங்க நினைக்கிறோம். ரெண்டாவது, கிட்டத்தட்ட ஒரு 8 டாப் ஆஃபீஷியல்ஸை வந்து இந்த மாதிரி அவமானப்படுத்தி இருக்கிறது என்பது என்டையர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை அவமானப்படுத்துற மாதிரி நான் பார்க்குறேன்.
நிச்சயமா.
இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி டாப் ரேங்கிங் அஃபீஷியல்ஸ்லேயே இந்த அளவு சட்ட மீறல்களை இந்த அரசாங்கம் செய்கிறதுன்னா, எஸ்பிக்கு கீழே இருக்கக்கூடிய போலீஸ் போஸ்டிங்ஸ்லையும் போலீஸ் ஃபோர்ஸ் டிப்ளாய்மெண்ட்லையும் இவனுக்கு என்னென்னலாம் பண்ணுவான்னு மட்டும் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. நமக்கே தெரியும், ஏதோ ஒரு இடத்துல ஊழல்ல மாட்டின ஆபீசரை இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றது, அது என்னடான்னா அதே ஊழல் இன்னும் அதிகம் பண்ணக்கூடிய இடமாக இருக்கிறது.
ட்ரான்ஸ்ஃபர் பண்றாங்க.
இதெல்லாம் நம்ம பல செய்திகள்ல பார்த்துருக்கோம். அதனால பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் நாம் பாரதி. அந்த பேய் அரசு என்பதை இதில் நாம் பார்த்துக்கலாம்.